அன்பார்ந்த இறைமக்களே, புனித கிரகோரியார் அன்பியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நாம் பேசவிருப்பது நூற்றாண்டுகள் கடந்து நினைவில் இருக்கும் ஒருவரை பற்றித்தான். அவரை பார்த்தால் நம் மனதில் ஒரு மகிழ்ச்சி, உள்ளத்தில் அமைதி, நமது நம்பிக்கையில் ஒரு ஏற்றம் காணப்படும். ஆம், அவர்கள் வேறு யாரும் இல்லை, மகிழ்ச்சியின் முன்மாதிரியான அன்னை மரியாதான். மரியாவின் இளம் ப வயதில்தான் கப்ரியேல் சமணசு மாதாவிற்கு மங்கள வார்த்தை அறிவித்தார். இதை கேட்ட அன்னை, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று நம்பிக்கையோடு தன்னை ஒப்பு கொடுத்தார். அது தைரியம் அல்ல, அலங்கரிக்கப்பட்ட நம்பிக்கை. அப்போது அவர் பூரிப்பில் பாடிய பாடல்தான் என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என்ற பாடல். அன்னை மரியாவின் வாழ்க்கை ஒன்றும் எளிமையானதாக இல்லை. தன் மகனை பெறுவதற்கு இடம் தேடி அலைந்தது, குழந்தையை காக்க எகிப்துக்கு அகதியாக ஓடியது, காணாமல் போன இயேசுவை தேடி அலைந்தது, இறுதியாக ஒரு நாள் தன் ஒரே மகன் பாடுபட்டு இறப்பதை சிலுவையின் அடியில் நின்று பார்த்தார். அன்னையின் மனம் நொறுங்கியது. ஆயினும் வாழ்வின் மீது கசப்போ வெறுப்போ நம்பிக்கையின்மையோ அவரிடம் இல்லை. வாழ்க்கை கடினமாகும் போது மறைந்துவிடும் மேலோட்டமான மகிழ்ச்சி இல்லை அவர் கொண்டிருந்தது. மாறாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள இயலாத சூழ்நிலையிலும் கூட நம் கடவுள் உண்மையுள்ளவர், நல்லதை மட்டுமே நல்குபவர் என்று அறிவதன் மூலம் வரும் ஆழமான நீடித்த மகிழ்ச்சி. அவரது மகிழ்ச்சி துன்பத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒன்றல்ல, துன்பத்தோடு பின்னப்பட்ட ஒரு மகிழ்ச்சியாகும். கரைபடிந்த கண்ணாடியின் வழியாக வந்த வெளிச்சம் போன்றது. சிலுவையின் அடியில் கூட உறுதியாக நின்ற ஒரு நம்பிக்கை. இறந்த தன் மகனின் உடலை மடியில் தாங்கிய போதும் கூட இது முடிவு அல்ல என்று சொன்ன ஒரு நம்பிக்கை. அன்னை மரியாவை பொறுத்தவரை மகிழ்ச்சி என்பது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு தேர்வு. அதை நாம் தான் தேர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய உலகில் நீங்கள் தொலைந்து போனதாக எண்ணும் போதெல்லாம் அன்னை மரியாவை பாருங்கள். உலக பாரம் உங்கள் தோள்களை அழுத்தும் போது அன்னையின் நம்பிக்கையை நினைவு கொள்ளுங்கள். அப்போது நம் இதயம் ஆண்டவரில் நங்கூரமிடப்படும். அழியாத மகிழ்ச்சியோடும் ஆழமான நம்பிக்கையோடும் அன்னையைப் போல நடப்போம். ஏனெனில் ஒவ்வொரு துக்கத்திலும் கடவுள் மீட்பின் கதைகளை எழுதி கொண்டேதான் இருக்கிறார். அன்னையை நாடுவோம், இறை மகிழ்ச்சியை பெறுவோம்.